तमेव Lokashankara Namami Shankaram गुरुम्। नमामि शङ्करं गुरुम्। नमामि शङ्करं गुरुम्।
बालेन्दुशेखरो देवो भवभीतिहरः प्रभुः जगद्गुरुभिराराध्यो वाञ्छितं विदधातु नः। ललामाङ्कफालां लसद्गानलोलां स्वभक्तैकपालां यशस्वीकपोलां करे त्वक्षमालां कनत्प्रत्नलोलां भजे शारदाम्बामजस्रं मदम्बां। सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम्। ஓம் நமோ பிரம்மாதிப்யோ பிரம்மவித்யா சம்பிரதாய கர்த்திருப்யோ வம்சரிஷிப்யோ மகத்ப்யோ நமோ குருப்யः. சர்வோபப்ளவரஹித பிரஜானகனஹ பிரத்யகர்த்தோ பிரம்மைவாஹமஸ்மி. உபய ஜெகத்குரு அவர்களுடைய திருவடி தாமரைகளுக்கு சிரந்தாழ்த்தி கரங்கூப்பி அனந்த கோட்டி நமஸ்காரங்களை செலுத்துகின்றோம். இந்த புண்ணியபூமி சிருங்கேரி உபன்யாச மாளிகையின் சென்ற உபன்யாசத்தில் நாம் நம் சிருங்ககிரி சாரதா பீடத்துடைய ஆச்சாரியர்கள் செய்திருக்கக்கூடிய மலஹானிகரேஸ்வர ஸ்துதியை அனுபவித்து பிறகு விபாண்டக மகர்ஷியின் திவ்ய சரித்திரத்திலிருந்து சிறு பாகத்தை சிந்தித்தோம். இன்று அந்த விபாண்டக மகர்ஷியின் சரித்தமாகப்பட்டது பிரம்மாண்ட புராணத்தில் மேலும் எவ்வாறு கூறப்பட்டிருக்கிறது, அவர்களுக்கு ரிஷ்யசிருங்கர் எப்படி பிறந்தார் என்பதை பற்றி சிந்திப்போம். விபாண்டக மகர்ஷியுடைய தீவிரமான தபஸால எல்லா தேவர்கள் மிரண்டு போய் தேவேந்திரனை பார்த்து அவருக்கு சரணாகதி பண்ணி இந்த தேவேந்திரன் தான் இவாளை காப்பாற்றணும் அப்படிங்கிறதா பிரார்த்தனை பண்றான். அப்பொழுது தேவேந்திரன் அவளுடைய வார்த்தையை கேட்டு ரொம்ப கோபாவேசத்தோட அங்கிருந்த சித்திரசேனனை பார்த்தாராம். இதி தேவ வச்ச ஸ்ருத்வா தேவேஷ குரோதமூர்ச்சிதः நயனானாம் தசசதைஹ சித்திரசேனமலோகயத் இங்கிதம் சது விஜ்ஞாய அப்சரோ கணமானயத் அப்சராணாம் கணே பிராப்தே ஸ்வபார்ஷ்வம் ஹி புரந்தரஹ உவாச்ச ஸ்லக்ஷ்ணயா வாச்சா ஊர்வஷீம் தேவவர்ணினீம். தேவேந்திரன் தன்னுடைய ஆயிரம் கண்களால அந்த சித்திரசேனனை பார்த்த பொழுது சித்திரசேனன் தேவேந்திரனுடைய மனசுல என்ன இருக்கு அப்படிங்கறத அறிஞ்சுண்டு அவர் அக்கணமே அப்சர கணத்தை போய் கூட்டுன்னு வந்தாளாம். அந்த அப்சர கணம் வந்த பொழுது தேவேந்திரன் அந்த அப்சரைக்குள்ள ரொம்ப சிறந்தவளா இருந்த ஊர்வசியை பார்த்து சொல்றா, இதையே ஹி வராரோஹே ஸ்வர்கபூஷண பூஷிதே மத்காரிய பாலனார்த்தாய தத்தா துவம் விஷ்ணுனா புரா. அம்மா, நீ என்னுடைய காரியத்துடைய பாலனைக்காகவே பகவானான நாராயணனால கொடுக்கப்பட்டிருக்க. சம்ஸ்கிருதத்துல ஊருன்னா தொடையன்னு அர்த்தம். ஸ்ரீமன் நாராயணுடைய தொடையிலேந்து வந்த காரணத்தினால அந்த அப்சரசுக்கு ஊர்வசின்னு பேர். அத நினைச்சுண்டு இந்திரன் சொல்ற, அம்மா நீ அந்த ஸ்ரீமன் நாராயணனால என்னுடைய காரியத்துடைய பரிபாலனைக்காக நீ கொடுக்கப்பட்டிருக்க, ஆதலால் என்னுடைய பிராணம் உன்னுடைய பிராணன், அதே போல உன்னுடைய பிராணன் என்னுடைய பிராணன். மம பிராணாஹ தவ பிராணாஹ தவ பிராணா மமைவ ச தஸ்மாத் பாலய மாம் பத்ரே மகத்காரியம் உபஸ்திதம். ஆதலால் நீ இப்பொழுது என்னை காப்பாத்தணும், ஒரு ரொம்ப பெரிய காரியம் இப்ப வந்திருக்கு, அந்த காரியத்தை செய்வதால் நீ என்னை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு இந்திரன் இப்படி அந்த ஊர்வசி கிட்ட விண்ணப்பிக்கிறார். அப்புறமா சொல்ற இந்திரன், தபதே குரூர தபசா விபாண்டக முனிர்புவி தபோ விக்னம் குரு க்ஷிப்ரம் பாவைர்நானா விதைர்முனேஹ கிருஹாண வீட்டிகாம் க்ஷௌம வஸ்திரபூஷண சம்யுதாம் மயா பூஜ்யா மயா மான்யா சீக்ரம் கச்ச புவஸ்தலம் மோகயித்வா ரிஷிம் பாவைஹி தபசஸ்தம் நிவர்த்தய. அம்மா, பூலோகத்துல விபாண்டக மகர்ஷி அப்படிங்கிற முனிவர் ரொம்ப தீவிரமா தபஸ் பண்ணிட்டு இருக்கார். அவருடைய தப்போ விக்னத்தை உண்டு பண்ணணும். ஆதலால் நீ எப்படியாவது உன்னுடைய நடையாலையும் உடை அலங்காரத்தாலையும் உன்னுடைய பாவாபிவியக்தியாலையும் அவரை மோகிச்சு அவரை அந்த தபஸ்ல இருந்து நிவர்த்திக்கணும் அப்படின்னு இந்திரன் சொல்றார். மேற்கொண்டு இந்த கதைய ஸ்ரீகிருஷ்ணன் யுதிஷ்டிரர் கிட்ட சொல்லிட்டு வர, இப்படி இந்திரன் சொல்ல ஊர்வசி அதை கேட்டு வேற ஒன்னும் பேசலப்பா. அந்த ஊர்வசி ரொம்ப பயத்தோட துக்கத்தால அவருடைய தலைய குனிஞ்சுட்டு நின்று இருந்தா. புருஹூத வச்ச ஸ்ருத்வா ஊர்வசி புரதஸ்திதா ந கிஞ்சிதூச்சே சந்திரஸ்தா துக்கேன ஆனத கந்தரா சிந்தாவிஷ்டாக்ஷணம் தத்ர தத்யௌ காரியமுபஸ்திதம் சுவாமி காரியம் கரிஷ்யாமி சாபம் தாஸ்யத்யசௌ முனிஹ ந குர்யாம் யதி தத் காரியம் தண்டம் தாஸ்யதி தேவராட். இந்திரனுடைய வார்த்தையை கேட்ட ஊர்வசி அந்த இந்திரனுக்கு முன்னாடி நின்னுண்டு ஒண்ணுமே பேசலையாம். ரொம்ப பயத்தோட துக்கத்தால அந்த இந்திரனுக்கு முன்னாடி தலை குனிஞ்சு நின்று இருக்கா. மனசு உள்ள ரொம்ப சிந்தை வேற இருக்கு. அரே அரே, இப்பேற்பட்ட காரியம் நமக்கு வந்திருக்கே, இப்போ சுவாமி காரியத்தை நான் பண்ணினேனே ஆனால் எனக்கு அந்த விபாண்டக முனி சாபம் கொடுப்பார். நான் ஒரு கால் சுவாமி காரியத்தை, அதாவது இந்திரனுடைய காரியத்தை நான் பண்ணவில்லை ஆனால் அப்ப எனக்கு இந்த தேவராட், அதாவது இந்திரன் எனக்கு தண்டனையை கொடுப்பார். இப்ப நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி ஊர்வசி இது போல சிந்தனையை பண்றாள். இதி சிந்தா பரா பூத்வா ஊர்வசி கிருத நிச்சயா ஓமித்யுவாச்ச தேவேந்திரம் தத்தம் சங்கிருஹ்ய சாதரம் ஜகாம வாயுமார்கேண யத்ர கஷ்யபநந்தனஹ. இப்படி சிந்தனை பண்ணி ஊர்வசி கடைசியில ஒரு நிச்சயம் பண்ணிக்கிறா. நாம இந்த சமயத்துல தேவேந்திரனுடைய வார்த்தையை கேட்டுதான் ஆகணும், இந்த லோகத்துலதான் இருந்துட்டு இருக்கோம், அதனால் தேவேந்திரனுடைய இந்த வாக்கு நாம கேட்டாகணும் அப்படிங்கிறதா நிச்சயம் பண்ணிட்டு சரின்னு சொல்லி ஒத்துக்கிறாளாம். ஓமித்யுவாச்ச, சரி நான் இதை செய்யறேன் அப்படின்னு சொல்லி ஜகாம வாயு மார்கேண எத்திர கஷ்யப நந்தனஹ, எங்க இந்த கஷ்யப்பருடைய நந்தனன், அதாவது கஷ்யப்பருடைய பிள்ளையா இருக்கக்கூடிய விபாண்டக மகர்ஷி இருக்கிறாரோ அந்த இடத்துக்கு வாயு மார்க்கமா ஊர்வசி போறா. அந்த இடம் எப்படி இருக்கு அப்படிங்கக்கூடிய வர்ணனையை கூட இந்த பிரம்மாண்ட புராணம் பண்றது. பல புஷ்ப யுதைர் விரக்ஷைஹி மிருகைஹி பக்ஷி கணைர்யுதம் பிரவிஷ்ய தத்வனம் ரம்யம் ஊர்வசி சாருகாமினி சமாதிஸ்தம் முனிம் திருஷ்டுவா ஹ்யவிதூரே சமாவிஷத் சாயாஹ்னே சமயே பிராப்தே தியானம் த்யக்த்வா விபாண்டகः ஸ்நானார்த்தமாகதஸ்துங்காம் திருஷ்டவான் ஊர்வசீம் ததா. அந்த இடம் எப்படி இருக்கு அப்படின்னா, பல புஷ்ப யுதைர் விரக்ஷைஹி மிருகைஹி பக்ஷி கணைர் யுதம். அது அநேக விதமான பலங்களால, புஷ்பங்களால, விரக்ஷங்களால, மிருகங்களால, பட்சிகளால நிறைந்து இருக்கக்கூடிய பிராந்தமா இருந்ததாம். அத்தகைய அந்த வனத்தை பிரவேசம் பண்ணி சாருகாமினியா இருக்கக்கூடிய ஊர்வசி சமாதிஸ்தரா இருக்கக்கூடிய அந்த விபாண்டக முனிய பார்த்து சிறிதளவு தூரத்திலேயே ஒரு சமயத்தை நிரீட்சணம் பண்ணிட்டு அமர்ந்துட்டு இருக்கா. சாயங்காலம் ஆகும் பொழுது இந்த விபாண்டக மகர்ஷி அவர்கள் அவருடைய தியானத்தை விட்டு துங்கா நதியில ஸ்நானம் ஆடுவதற்காக சென்றார். சென்ற பொழுது அந்த இடத்துல இந்த ஊர்வசியை பார்த்தார். அப்ப என்னாச்சு? ஸ்கந்தம் ததா தஸ்ய சுக்லம் துங்கா தோயே குருத்வஹ. இந்த ஊர்வசியை பார்த்த பிறகு அவருடைய அந்த சுக்லத்துடைய ஸ்கலனம் அப்படிங்கிறது ஆறுது. தெய்வ சங்கல்பத்தால ஒரு மகாபுருஷர் இவர் வழியாக வரணும் அப்படிங்கக்கூடிய காரணத்தினால அவருடைய வீரியத்துடைய ஸ்கலனமாறுது. ஸ்கலனமாயி அது அந்த துங்கா நதியில போய் விடுறது. அதே சமயத்துல என்ன ஆகுதுன்னா, ஒரு மான், பெண் மான் அந்த துங்கா நதி கிட்ட தீர்த்தத்தை குடிக்கிறதுக்காக வருது. த்ரிஷாயுக்தா மிருகீ காச்சித் சசுக்லமபி பஜ்ஜலம் தஸ்ய வீரியமமோகம் ஹி மிருகீ கர்ப்பே வியவர்தத. ரொம்ப தாகத்தோட இருந்த ஒரு பெண்மான் அந்த இடத்துக்கு வந்து தீர்த்தத்தை குடிக்கும் பொழுது இந்த விபாண்டக மகர்ஷியுடைய வீரியமாகப்பட்டது அந்த தண்ணீர்ல இருக்கு இல்லையா, அந்த வீரியத்தோட கலந்து இருக்கக்கூடிய தண்ணீரை இந்த பெண்மான் குடிக்கிறது. அதை வந்து குடிச்ச பிறகு அவருடைய அந்த வீரியமாகப்பட்டது பெண்மானுடைய கர்ப்பத்திலேயே வளருது. சம்பிராப்தே நவமே மாசி சா பிரசூதா மிருகீ சுதம் ஊர்வசி தேவசதனம் கிருதகாரியா ஜகாமஹா. அந்த பெண்மான் கர்ப்பத்தை தரிச்சு ஒன்பது மாதங்கள் ஆன பிறகு அந்த பெண் மானுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த சமயத்துல ஊர்வசி தன்னுடைய காரியம் ஆயிடுத்து அப்படிங்கிறத நினைச்சுண்டு அந்த ஊர்வசி இந்திரலோகத்துக்கே போறா. மிருகி பிரசூதிகா காலே விபாண்டக முனிஸ்வயம் ஆஜகாம நதீம் துங்காம் ஸ்நானார்த்தம் மௌனமுத்வஹம். அந்த மிருகத்துடைய பிரசவ காலத்துல விபாண்டக முனியவர்கள் அந்த துங்கா நதி தீரத்துக்கு ஸ்நானத்துக்காக வர, அவர் மௌனத்தோட வரார். மிருகீ பிரசூதம் தனயம் திருஷ்டுவா விஸ்மயமாகதா. அந்த சமயத்துல அந்த ஒரு பெண்மானுக்கு பிறந்த குழந்தைய பார்த்து விபாண்டக மகர்ஷி ரொம்ப ஆச்சரியப்படுறார். குவ புமான் குவ மிருகீ சேதி க்ஷணம் தத்யோ விபாண்டகா. இதுவோ பெண்மானா இருக்கு, இந்த குழந்தையோ ஒரு ஆண் குழந்தையா இருக்கு, எப்படி இந்த பெண்மான்ல இருந்து இந்த ஆண் குழந்தை வந்தது அப்படின்னு அவர் ஒரு கொஞ்சம் ஆச்சரியப்பட்டு சிந்தனை பண்றார். அவருடைய திவ்ய திருஷ்டியால அவர் தெரிஞ்சுக்கிறார், அவருடைய சுக்லந்தான் இந்த ஒரு பெண்மானுடைய கர்ப்பத்தை உள்ள போய் அந்த ஒரு பெண்மான் இப்பேற்பட்ட ஒரு குழந்தைய கொடுத்திருக்கு அப்படின்னு. ஞாத்வா ஸ்வகீய சுக்லேன ஜாதம் புத்திரம் முனீஸ்வரஹ ஆதாயதம் சிசும் சீக்கிரம் ஆஸ்ரமே சந்நியவேஷயத். அந்த சிசு அவருடைய சிசுதான் அப்படிங்கிறத புரிஞ்சுண்டு ஸ்ரீ விபாண்டக மகர்ஷி அவர்கள் அக்கணமே அந்த குழந்தைய அங்கேருந்து எடுத்துட்டு அவருடைய ஆசிரமத்துக்கு போறார். ஸ்ருங்கரூபம் சிசோர்மூர்த்னி ஸ்திதம் திருஷ்ட்வா குதூஹலாத் சகார தஸ்ய நாமாசௌ ரிஷ்யஸ்ருங்க இதி த்விஜஹ. அந்த குழந்தைய பார்க்கிறார். அந்த குழந்தை ரொம்ப அழகா இருக்கு, மனுஷ சரீரம், ஆனா அந்த குழந்தையுடைய தலையில மானுடைய ஒரு கொம்பு இருக்கு. அதை இவர் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுறார். அந்த மானுடைய கொம்பு இந்த குழந்தையுடைய சிரசுல இருந்த காரணத்தினால அவருக்கு ரிஷ்ய ஸ்ருங்கஹா அப்படின்னு அந்த விபாண்டக மகர்ஷி பெயர் சூட்டுறார். சகார தஸ்ய நாமாசௌ ரிஷ்யஸ்ருங்க இதி த்விஜஹ ரிஷித்வாத் ஸ்ருங்கவத்வாச்ச ரிஷ்யஸ்ருங்க இதி ஸ்மிருதஹ. அவருக்குள்ள ரிஷித்தன்மையும் இருக்கு, அதே போலவே மானுடைய கொம்பு அவருடைய சிரசுல இருக்கு. இது ரெண்டுமே இருக்கக்கூடிய காரணத்தால் அவருடைய பேர் ரிஷ்யஸ்ருங்கஹா அப்படின்னு ஆறுது. தஸ்யாஸ்ரமே பலரசாஸ்வாதனாத் வவ்ருதே சிசு. அந்த விபாண்டக மகர்ஷியுடைய ஆசிரமத்துல சுவை நிறைந்த பலங்களுடைய அந்த ஆஸ்வாதனத்தை பண்ணிட்டு அந்த சிசு வளர்ந்தது. ரிஷ்யசிருங்கர் இப்படி விபாண்டக மகர்ஷியுடைய ஆசிரமத்துல வளர்ந்தார் அப்படின்னு பிரம்மாண்ட புராணம் சொல்றது. மேற்கொண்டு இந்த ரிஷ்யசிருங்கருடைய சரித்தமாகப்பட்டது எப்படி இருக்கு, ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணத்துல இந்த ரிஷ்யசிருங்கருடைய சரித்தம் எவ்வாறு கூறப்பட்டிருக்கிறது என்பதை வரும் தொடரில் சிந்திக்கலாம் என்று கூறி விடைபெறுகிறோம். நம சங்கராய.
நமாமி சங்கரம் குரும்.